Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு ஒரு 3 விதமான ஃப்ரூட்ஸை வச்சு juice தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த juice எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்டில் இந்த தர்பூசணியை எடுத்துக்கிறேன். தர்பூசணி பழத்தை விதை இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஜாரில் சேர்த்துடுறேன். இதோட ஒரு 2 புதினா இலையை சேர்த்துக்கிறேன். 3 ஸ்பூன் போல் சுகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா அரைச்சிடலாம். இந்த மாதிரி அரைச்சாச்சு, வடிகட்டிடுறேன். விதை ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துடலாம். இந்த தர்பூசணியில் ஏற்கனவே தண்ணி இருக்கும். ஒரு அரை டம்ளர் கூலிங் வாட்டர் சேர்த்துக்கிறேன். இந்த கிளாஸ்ல ஐஸ் கியூபை சேர்த்துடுறேன். ஊற வச்ச சப்ஜா விதையை ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ நம்ம வடிகட்டி வச்சிருக்க ஜூஸையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய தர்பூசணி juice ரெடி ஆயிடுச்சு. அடுத்த ஃப்ரூட் juice என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த dragon fruit ஐ இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு கப் அளவு எடுத்து வச்சிருக்கேன். இதோட ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆற வச்சின பாலை ஒரு 200 மில்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த 2 கிளாஸ்லயும் ஐஸ் கியூபை சேர்த்துட்டு இதை வடிகட்ட வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கலாம். அடுத்த ஃப்ரூட் juice என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். கட் பண்ண கேரட்டு ஒரு அரை கப்பு போல எடுத்துக்கிறேன். இப்போ தோலை உரிச்சு வச்சிருக்க ஆரஞ்சு பழத்தையும் சேர்த்துக்கிறேன். விதை எடுத்துருங்க, விதை இருந்தால் கசப்பு எடுத்துரும். இப்போ இதோட ஒரு 3 ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா அரைச்சிடலாம். ஒரு அரை டம்ளர் போல கூலிங் வாட்டர் சேர்த்துக்கிறேன். நல்லா அரைச்சிட்டு இப்போ இந்த மாதிரி வடிகட்டிடலாம். இந்த கிளாஸ்ல கொஞ்சமா ஐஸ் கியூபும் ஊற வச்ச சப்ஜா விதையை ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம வடிகட்டின ஜூஸை சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க, ஹெல்த்தியான 3 பழ juice ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சமையல் கனி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.